Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்மாவே சொல்லுவாள். எங்கே அஸ்மா போகிறோம்?
எனக்கு பர்த்டே வரப்போகுது, அதனால Dress வாங்க போறோம்.
ஆமாம், நெக்ஸ்ட் வீக் அஸ்மாக்கு வந்து பர்த்டே வரப்போகுது. அதுக்கு தான் ட்ரெஸ் வாங்க தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி ரயானுக்கும் பர்த்டே வரப்போதா? இல்லை, சும்மா தான் வாங்க போகிறோம். அஸ்மாக்கு வாங்கினா
அக்காக்கு வாங்குவீங்க, எனக்கும் வாங்குவீங்க.
அஸ்மா, ஆமாம், அஸ்மாக்கு வாங்கினா
நானும் வாங்குவேன்.
ரயானுக்கும் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுப்போம். அதுக்காக தான் இப்போ கடைக்கு போக போகிறோம். வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள் நாங்கள் எந்த ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னு. ஓகே, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
கிளம்பலாம்.
பத்தி பாஸ்க்கு கிளம்பலாம்.
கடைக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வர்றதே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இந்த பொம்மையெல்லாம் பார்க்குறதுக்கு தான் பாருங்கள். இந்த 3 சாரியில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து எதுவுமே பிடிக்கல. ரெண்டு பேரும் பாருங்கள் பொம்மையோட தலையை சரி பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்மா லிஃப்ட் வந்துடுச்சு. இல்லை இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். நல்லா இருக்காது? நல்லா இருக்கா? இந்த மாதிரி புசு புசு இருந்தால் அஸ்மாக்கு பிடிக்கும்.
கை
ஃப்ரண்ட்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா தெரியும்.
बड़ा बड़ा बड़ा
அது ஒரு மாடல் சாஃப்டாக.
சாஃப்டா है, ऐसा पूछ
இதுவும் நல்லா தான் இருக்குது, வச்சுக்கோ, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏய், இது செம்ம க்யூட். இப்படி வச்சா மூஞ்சி மறைக்குது.
ஹேங்கர் சைடில் வைங்க, சைடில் வைங்க ஹேங்கர்.
சைடில் வைங்க ஹேங்கர்.
அப்படி இல்லை.
வெஸ்டர்ன்னா ஓகேவா?
ட்ரையல் பார்த்துட்டு சொல்றேன்.
ட்ரையல் பார்த்துட்டு சொல்ல போறியா? சரி போகலாமா? இது நல்லா இருக்கு. சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். அஸ்மா அதுவே பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. சைஸ் மட்டும் குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எல்லாமே ட்ரையல் பார்க்க போகிறோம். Next next next.
இது நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுற மாதிரியே இருக்குது. இது வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸு. நெக்ஸ்ட் ட்ரெஸ் பார்க்கலாமா? இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது இன்னொரு ட்ரெஸ். எது செலக்ட் பண்ண போகிறோன்னு தெரியல. இதுவும் நல்லா தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ட்ரெஸ் பார்க்கலாமா? இது லாஸ்ட் ட்ரெஸ்ஸு. இதில் எது எடுத்திருப்போம் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, குழந்தைக்கு உதடு பாருங்க, வெடிப்பு விட்டுருக்கு, பிளட் வேற வருது அதுலேருந்து. டாப் வந்து பார்த்தாச்சு, இப்போ ஃபேண்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ட்ரையல் ரூமில் ஆளுங்க இருக்காங்க, நீ இங்கேயே போட்டு பாரு.
எனக்கு தான் ட்ரெஸ் வாங்க
சவுண்டாக சொல்லுங்க. ஓகே,
தான் ட்ரெஸ் வாங்க போறாங்க.
சவுண்டாக சொல்லுங்க.
எனக்கு தான் ட்ரெஸ் வாங்க போறாங்க.
ஆமாம், ரேனுக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆ
எந்த சைஸ் காட்டுறீங்க நீங்க?
ரேன் எப்படி இருக்கு?
கோட் ஷூ வேணும்.
5 போதும்டா.
ஆ, கோட் ஷூட் வேணாவா? கோட் வேணாவா?
கோட் ஷூ வேணும்.
கோட் ஷூ அது மாதிரிலாம் செட்டாலாம் கிடைக்காது, தனித்தனியாக தான் எடுக்கும். இப்போ இவரே போட்டு பார்க்கணும்ல, இப்போவே போட்டு பார்க்கணும்.
நேவி இந்த மாதிரியான பேஸ் அவுட்ஃபிட்டை வச்சு ஒரு ஸ்டைலிஷ் ஜாக்கெட் இல்லைன்னா ஸ்னீக்கர்ஸ ஆட் பண்ணுங்க. இதோட இந்த ட்ரெஸ் மேண்டேட்ரிங்க. ஆமா, ரிங்கிள்
பையன் கரெக்டாக எந்த சைஸ்ப்பா? ரொம்ப பெருசாக இருக்குது.
ரோடு.
மற்றும் கேர்ள்ஸ் ஜீன்ஸ் ஆகியவைகளுக்கு 10%, 15%, 20%, 30% மற்றும் 50% வரை தள்ளுபடி.
இங்க பாரு, இது நல்லா இருக்கா?
ஆனா தீதி மட்டும் புது சாக்கு சாக்குன்னு எடுத்தாடியா.
இதற்கு
नहीं बड़ा सा करना ये சைஸு.
கோட்டுக்கு வந்து டவுசர் வருதான், பரவாயில்லையா? ஆ, கோட்டுக்கு டவுசர் வருதான், பரவாயில்லையா? சொல்லுப்பா, வாங்கிக்கலாமா டவுசர் வச்சு கோட்டு? வேணாவா?
ரயானுக்கு ட்ரெஸ் வாங்கியாச்சு. போலாமா?
அஸ்மாக்கு ரயானுக்கு ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு பேரும் பசி எடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. பானிபூரி சாப்பிட தான் வந்திருக்கோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தாங்க ட்ராவல் பண்ணால் வீடே வந்துடும். போயிட்டு சாப்பாடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, இதுதான் சாப்பிடுவாங்க. அஸ்மா வந்து எப்போவுமே பேல்பூரி தான் சாப்பிடுவா. அதுக்காக அவளுக்கு பேல்பூரி வாங்கியாச்சு. ரயான் வந்து அவனுக்கான பொருள் வந்து இன்னும் ரெடி ஆகலை, அதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அவன் பானிபூரி தாங்க சாப்பிடுவான். பானிபூரியில் கூட அந்த ரசம்லாம் போட்டு சாப்பிட மாட்டான், வெறும் பூரி மட்டும் சாப்பிடுவான். அதுக்காக தான் வெயிட்டிங். இப்போவே டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகிடுச்சுங்க. இது சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் சாப்பிடுவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ரயான் வந்து பேல்பூரி, சுண்டல் இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டான். அவனுக்கு காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுவான். இந்த மாதிரி பூரி மட்டும்தான் சாப்பிடுவான். எங்கள் ரெண்டு பேருக்கு சுண்டல் தாங்க வாங்கியிருக்கோம். இது நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ண மறந்துட்டேன், டார்க்காக தெரிஞ்சிருக்கும். இப்போ நல்லா பிரைட்டாக தெரியுது.
पानीपुरी। पानीपुरी।
பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு கூட முடிச்சாச்சுங்க. பேல்பூரி, பானிபூரி, சுண்டல் இது எல்லாமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அஸ்மாக்கு பர்த்டேக்கு எந்த ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். பர்த்டே எப்போ வரப்போகுதுன்னு சொல்லவே இல்லைங்க. ஜூலை 28 தான். எங்களுடைய பெரிய கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தாங்க. இவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறது அப்படின்னு தெரியல. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you.